Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல் சார் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்கு போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேங்க. உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். அந்த அரிசி வந்து ரெண்டாக உடையிற அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு குக்கர் வச்சிடலாங்க. குக்கர் வச்ச உடனே லோ ஃப்ளேம்லேயும் ஒரு 2-3 செகண்ட் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து 1/4 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. சர்க்கரை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு தண்ணி பதத்துக்கு வருங்க. அந்த எல்லோ கலராக வரும். சர்க்கரை நம்ம கேரமல் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கலர் வந்து கரிஞ்ச மாதிரி ஆகி டேஸ்ட்டு கசக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ பால் வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை லிட்டர் கொஞ்சம் அதிகமாக பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரை பாஸ்மதி அரிசி ரெண்டுமே வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பால் சேர்த்ததுக்கப்புறம் அது வந்து லைட்டாக கெட்டியான மாதிரி இருக்குங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ இது லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். மூணே பொருள் தாங்க, ஈஸியாக இது நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. விசில் போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாங்க. முடிஞ்ச லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு 15 to 20 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில வந்து ஒரு விசில் இல்லாட்டி 2 விசில் அதுக்கு தகுந்த மாதிரி வரும்.
பாருங்கள், எனக்கு ஒரு 3 விசில் பக்கம் வந்துச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு 15 to 20 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி பதத்தில் இருக்குங்க. கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா லைட்டாக கெட்டியான மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டே கெட்டியான மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இனிமேல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லைட்டாக உருகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பாதாம், முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கு இல்லைங்களா? நான் இன்றைக்கி கொஞ்சமாக முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது லைட்டாக ஃப்ரை பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான 3 பொருள் வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி முந்திரி, பாதாம் இதெல்லாமே நம்மளோட ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும் அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் 5 நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்குங்க. பட் ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா லைட்டாக கெட்டியான மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், சூப்பரான 3 பொருள் வச்சு ஈஸியாக நம்ம பாயாசம் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல் சார் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay friends, thank you.